எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னமும் எங்கள் வீட்டில் வந்து காய்ச்சல் வந்து எங்களை விட்டு போன பாடு இல்லை. இப்போதான் வந்து கடைசியாக எங்கள் கடைக்குட்டி சிங்கமான விகாஸ் தம்பிக்கு வந்திருக்குது. இன்னும் அவனுக்கு காய்ச்சல் போகலை, ரொம்ப டயர்டாக இருக்கான். இன்றைக்கும் ஸ்கூலுக்கு அனுப்பல அவனை. அவனுக்காக வேண்டி இன்னைக்கு வந்து கோழி குழம்பு வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு, எது சாப்பிட்டாலும் எனக்கு டேஸ்டே தெரியலம்மா தெரியலம்மான்னு சொல்கிறான். சரி கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி எடுத்து வர சொல்லியிருக்கிறேன். நாட்டுக்கோழி வச்சு ஒரு குழம்பு வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க அந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்த்தலாம். இது நார்மலாக வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பு இல்லைங்க, சளிக்கு வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பு. ஓகேவா? அதோட சேர்ந்து நான் வந்து அந்த கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறது கிடையாது. அது வந்து இன்ஸ்டா பேஜில் தான் செஞ்சு போட போகிறேன். கூட வந்து நான் வந்து அந்த கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு ரசம் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கற்பூரவள்ளியில வந்து ரசம் வச்சுட்டு கோழி குழம்பு வச்சு இன்னைக்கு லஞ்ச் ரெடி பண்ண போகிறேன். அதில் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்த்துடலாம்.
கற்பூரவள்ளி தலையை வச்சு ரசம் வச்சிடலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்களை தான் எடுத்து வச்சுருக்கேன். வர கொத்தமல்லி, சீரகம், மிளகு, வரமிளகாய், பூண்டு, அதுக்கப்புறமேட்டு தக்காளி, கொத்தமல்லி தழை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வந்தாங்க, அந்த தழை. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இப்போ போட்டு நம்ம ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வரமிளகாய் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். கொத்தமல்லி, வரமிளகாய், அப்புறம் சீரகம், மிளகு, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கூட வந்து ரெண்டே ரெண்டு பூண்டு, ஒரு ரெண்டு தோலோடு போட்டிருக்கேன். அந்த பூண்டையும் இது கூட போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு 2 இல்லைன்னா ஒரு 3 இலை மட்டும் போட்டுக்கலாம். கற்பூரவள்ளி போட்டுக்கலாம். அது கூடவே வந்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ வதக்கினதை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு நம்ம இந்த வாணல்லையே நம்ம வந்து ரசத்தை தாளிச்சு விட்டுறலாம். இதில் ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு எவ்வளோக்கு நமக்கு தண்ணி தேவையோ அவ்வளோக்கு நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப ஈஸியானது தான். நம்ம கற்பூரவள்ளி தலையை பொறிச்சிட்டு வந்து இது கூட ஜீரகம் மிளகெல்லாம் போட்டு நம்ம ஊற்றி அப்படியே அரைச்சி ஊற்றிட வேண்டியது தான். இப்போ நமக்கு வந்து புளி எவ்வளோக்கு தேவையோ அவ்வளோக்கு ஊற்றிடலாம். ரசத்துக்கு தேவையான அளவு புளி கலந்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி இருந்தாவே போதும். ஏகப்பட்ட புளி குழம்பு வைக்கிற அளவுக்கு புளி கரைச்சி வச்சுக்கலாம். ஓகே, இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ இப்போ ரசம் பாரு நல்லா கொதிக்குது. இந்த ரசத்தில் புளியும் ஊற்றிட்டோமா அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நாம் இன்னும் இதுக்குன்னு உப்பு போடல, அதனால் உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை கொஞ்சோண்டு சேர்த்திக்கலாம்.
ம்.
ஓகே, ஏன்னா நம்ம கற்பூரவள்ளி தழை போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து டேஸ்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி பிடிக்காம இருக்கும். அதுக்காக வேண்டி கற்பூரவள்ளி தழை போட்டதுனால நம்ம நாட்டு சக்கரை கொஞ்சோண்டு போடுறோம். பெருங்காயத்தூள் போடணும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பெருங்காயனாலே பிடிக்கிறது இல்லை, அதுக்குனால பெருங்காயத்தூள் போடலை. ஆனால் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க, நல்லா வாசமாக நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் தாளிப்பு பாருங்க, எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம ரசம் தாளிக்கிறோம் இல்லையா, கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளிக்கிறோம்னா அது மாதிரி தாளிச்சிடலாம். போட்டாச்சு. இது கூட வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து அந்த கற்பூரவள்ளி தலையை ஒரு ரெண்டே ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுடலாம், வாசமாக இருக்கும். ஓகே, இப்போ வரமிளகா கருவேப்பிலை போட்டாச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு.
கொஞ்சம் இடிச்சு போடணும்.
ஆமாம், நம்ம ரசத்துக்கு எப்பவும் தாளிச்சு கொட்டுறோம் இல்லைங்களா, அது மாதிரி இப்போ இதையும் இடிச்சு அவ்வளோதான். நம்ம ரசத்துக்கு தாளித்து கொட்டியாச்சு. இப்போ இது வந்து ஒரு கொதி வந்ததும் ரசத்தை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம என்ன போட போகிறோம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. ஓகே,
ம்.
அவ்வளோதான். இப்போ எல்லாருக்கும் டீ வர ஒரு பக்கத்தில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த ரசத்தை வந்து நல்லா சாதத்தை கொலைய வேக வச்சு அந்த சாதத்தில் இந்த ரசத்தை ஊற்றி நல்லா பிணைஞ்சி நம்ம சாப்பிட்டோமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த கிளைமேட்டுக்கு கட்டாயமாக இந்த கற்பூரவள்ளி தழை ரசம் வச்சு சாப்பிடுங்க. ஓகே, சளிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த டைமில் வைக்கிறேன் நான், விகாஸ் தம்பிக்கு வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அல்டிமேட்டாக இருக்குது, உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கட்டாயமாக வச்சு பாருங்க. ஓகே, அடுத்து கோழி குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே. ம்.
நம்ம அடுப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம கேஸ் அடுப்பில் வேகிறத விட இந்த அடுப்பில் சட்டுன்னு சாப்பாடு சமையல் ஆயிரும். இன்றைக்கி வந்து கீரை கடைய போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம காட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்த கீரை இன்றைக்கெல்லாம் ரெடியாக இருக்குது. அந்த கீரையை தான் இப்போ இதில் போட்டு கடைய போகிறோம். இப்போ கோழிக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து கோழி குழம்புக்கு வேணுங்கிற மசாலா எல்லாம் அரைச்சிக்கலாம். இந்த மசாலா தான் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சோம்பு, அப்புறம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் முந்திரி, நிலக்கடலை, கசகசா, 4 வரமிளகா, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சிலை. இது எத்தனையும் நம்ம வறுத்துக்கணும். கூட வந்து தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு இதையும் வறுத்து நம்ம நைஸ் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துடணும். ஓகேவா? இது இத்தனையும் நான் இன்ஸ்டா பேஜில் எப்படி செய்கிறேங்கிறத போட போகிறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நான் குழம்புலாம் தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ கிட்டத்தட்ட குழம்பு வந்து முடிகிற ஸ்டேஜில் வந்துருச்சு. எல்லாமே அரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ தேங்காய் கடைசியாக அரைச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுனாக்கா குழம்பு வேலை முடிஞ்சுது. பக்கத்துலேயே பொங்க சாதமும் ரெடி பண்ணிட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. சாதம் குழம்பு மட்டும் கொதி வந்துருச்சுனாக்கா இறக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அது எங்கே அப்படிங்கிறத சாப்பிட்டு போகும்போது சொல்கிறேன். இது வந்து கற்பூரவள்ளி ரசம். இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு போட்டு பிணைஞ்சி சாப்பிடணும் ரசம்.
கற்பூரவள்ளி ரசம்
சூப்பராக இருக்குது ஒரு சார் ரசம் உண்மையாலுமே.
ரசத்தே சூப்பராக இருக்குது. நான் கறி குழம்பும்
ஆமாம், கோழி குழம்பும் பொங்க சோறும்.
அதுவே நான் எப்படி சாப்பிட்றேன்.
ஊத்திருச்சு.
ஏய் ஓடியாடி ஓடியாடி, ஆ வா, மருந்து வச்சு விட்டீங்களா, வா வந்து எடுத்து விடுங்க.
உண்மையாலுமே கற்பூரவள்ளி ரசம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது மாதிரி நல்லா குழஞ்ச சாதத்தில் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கட்டாயமாக கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் கோழி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதை வந்து விகாசும் வர்ஷாவும் சாப்பிட்டு சொல்லுவாங்க எப்படி இருக்குது அப்படின்னு.
டேஸ்ட்டாக தான் இருக்குது, நல்லா காரசாரமாக இருக்குது.
சாப்பிட்டு வந்து வா.
சாப்பிட்டு பார்த்தியா
ரெண்டு வாய்
ரொம்ப
விகாஸ்?
சாப்பிட்டேன்.
தியாகம்லாம் பண்ணாத.
சாப்பிடு தம்பி.
சோத்தம் தயிர் சோத்துனே ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ வந்து நான் வந்து சேலம் கிளம்பியிருக்கோம். எங்கே அப்படின்னாக்கா சினிமாவுக்கு போகலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு தான் வந்து முத முறையாக நான் வந்து மேட்னி ஷோ சினிமாவுக்கு போகிறேன். அது என்ன தேட்டருக்கு அப்படின்னாக்கா கருப்பூரில் வந்து ஒரு தேட்டர் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ராஜம். ஏன்னா அந்த தேட்டரில் நைட் ஷோ இல்லை, அதனால வேண்டிதான் இந்த படத்துக்கு இல்லை, அதனால வேண்டிதான் மேட்னி போட்டிருக்காரு.
ஓ அப்படியா? ஓ தெரியல. திடீர்னு வந்து மேட்னி ஷோ போட்டிருக்கேன் வா போகலாம் அப்படின்னாரு. அதுவும் வந்து பர்டிகுலராக என்ன சொல்லணும்னா நாங்கள் 5 பேர் மட்டும் போகிறோம். அதனால வாங்க அந்த தேட்டர் எப்படி இருக்குதுன்னு.
It's a huge surprise.
அந்த
மிரக்கலான ஒரு விஷயம்.
9 பேர் இல்லை 11 பேர் இப்படி single நாங்கள் இத்தனை பேர் போவோம். இந்த ட்ரிப் வந்து 5 பேர் மட்டும் போகிறோம். வாங்க அந்த தேட்டர் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாம். படமும் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம்.
எப்பயுமே டபுள் டிஜிட் நம்பர்ல தான் வரும்.
என்ன படத்துக்கு பிறந்தமான்னு தெரியுமாமா?
என்ன படத்துக்குன்னா அன்னபூரணி.
அன்னபூர்ணி.
சமையல் படம்னால உங்களுக்கு பிடிச்சி.
ராஜம் ஏசி காம்ப்ளெக்ஸ் அதான்டா.
ம்.
காம்ப்ளெக்ஸே ஏசியா இருக்குமா அப்போ?
ஆமா, அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் இப்படி ஒரு வீதிக்குள்ளார இப்படி ஒரு தேட்டர் இருக்குதுன்னே தெரியவே இல்லை இத்தனை நாள் நமக்கு. நம்ம யாருமே காணோம்.
யாரும் பெருசா மேட்னி ஷோ
மேட்னி ஷோக்கு யாருமே வரமாட்டாங்களா?
எங்க இறங்கிக்கலாம். இறங்கு.
பார்க்கிங்னு ஒரு படம் இருக்குதாங்க. என்ன யாரையுமே காணோம். ஏவர்சா ஆனால் கூட்டமே இல்லாமல் ஜாலியாக பார்க்க போகிறோங்க. எல்லாம் ஃபோனை தான் கட்டல கட்டுறாங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டு போகிறோமா? யாருமே இல்லையா வருஷா? ச்சே,
இல்லை, ரெண்டு பேர் தான்.
அப்புறம் டான்ஸ் ஆடிட்டு போனாங்க
ஆ
டான்ஸ் ஆடிட்டு போனாங்க.
இருக்காங்களா?
நானே பத்திட்டு ஷோ போட போறாங்க பாரு.
ஐ, யாருமே இல்லையா வருஷா?
5, 6, 7 இருந்திருக்கு.
ச்சே, ஆனால் உண்மையில் நமக்கு மட்டும் சினிமா போடுறது ரொம்ப ஜாலியாக இருக்குது இல்லை வருஷா? யாருமே இல்லை வருஷா. எங்க வேணாலும் உட்காந்துக்கலாமா வருஷா? நம்பர் கொடுத்துருக்காங்களா? ஆ ஸோ ஒரு சினிமா திரையரங்கமே வந்து யாருமே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாகுது.
கம்மி தான் போல இருக்கு டிக்கெட். 5 பேர்த்துக்கு 700 தான் போட்டிருக்காங்க.
ஆ சூப்பர். சரி, ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சி இடம் சீட்டு பிடிச்சி உட்காருங்க. ஆ
கோல்டு எங்க இருக்கு நமக்கு டிக்கெட்டு?
கொடு கொடு.
சீரியஸா யாருமே இல்லப்பா.
சீரியஸாக உள்ள நம்ம 5 பேருக்கு மட்டும் படம் போட போகிறாங்க.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்குல்ல? ஹோம் தேட்டரில் உட்காந்து படம் பார்க்குற மாதிரி இருக்கு. எங்க வேணாலும் உட்காந்துக்கலாம். உண்மையாக ரொம்ப ஒரு புது அனுபவமாக இருக்குது.
ஆளே இல்லாத தேட்டருக்கு கப்புள்ஸ் தான் வருவாங்க. மேட்னி சொன்னா யாருமே வர மாட்டாங்கம்மா.
மேட்னி சொன்னா யாரும் வர மாட்டாங்களா? சத்தமே இல்லாமல் ஓடுதுங்க.
இறங்கி வர விருப்பம்
சினிமா பார்த்து முடிச்ச உடனேயே வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா ஏஎம் ஃபுட் கோர்ட்டுக்கு வந்தாச்சு. எதுக்குனாக்கா காஃபி குடிக்கிறதுக்கு. ஏ வல்ல நல்லா யோசனை பண்ணிக்கோ.
இல்ல வரல.
வள்ளியா? சரி, ஏஎம் ஃபுட் கோர்ட்டுக்கு வந்தாச்சு, காஃபி குடிக்க போகிறோம்.
நீ என்ன முட்டாய் முட்டாய் முட்டை முட்டாய் போறீங்களா?
இப்போ வந்து எப்படி இருந்துச்சு படம்?
படமா?
ம்
நைஸ். எனக்கு அது வந்து பெருசா யாரும் இல்ல. மேட்னி ஷோ போனதுனால பெருசா கூட்டம் இல்ல போல இருக்கு.
ஆமாம்.
அப்புறம் படம் எனக்கு எப்படி இருந்ததுன்னா ஒரு மோட்டிவேஷன் படமா இருந்தது.
ஆ
எதா இருந்தாலும் நீ சாதிச்சா அது உனக்கே கிடைக்கும். ஐ மீன் சாதிச்சுட்டு தான் எல்லாமே உனக்கு எது கிடைக்குதோ கிடைக்காதோ அதெல்லாமே கிடைச்சிரும்.
சரி, எப்படி இருந்துச்சு படம்? படம்
நான் சொன்னா காது கேட்குமாடா?
கேட்காது, பரவாயில்ல சொல்லுங்க.
படமா டீ சூப்பரா இருக்குது. மேல வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே குடிக்கிறது நல்லா இருக்குல்ல? ஏ தம்பி, நீ எதுவும் வாங்கிக்கல?
ம்.
ஆர்டர் கொடுத்து வந்துருக்கிறியா?
இல்ல.
கொடுக்கல?
கொடுக்கல.
ஏதாவது வாங்கி சாப்பிடு தம்பி. முட்டை மிட்டாய் சாப்பிடு தம்பி.
வெறுப்பேத்துறீங்களா? சாப்பிட்டு கத்துறேன்.
காய்ச்சல், அதனால நீ சாப்பிடக்கூடாது. படம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு படம்?
படம் வந்து சூப்பரா இருந்தது.
டக்கு டக்குன்னு நாளே வார்த்தை சொல்லணும்.
படம் வந்து சூப்பரா இருந்தது. மெயின் விஷயம் என்னன்னா, ஒரு சமையல்ன்ற ஒரு கலைக்கு வந்துட்டு ஒரு ஒரு இது கொடுத்த மாதிரி இருந்தது, கிரேட் கொடுத்த மாதிரி இருந்தது.
முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா ஆமா. அது வந்து like வந்து என்னன்னா, சமைக்கிறது வந்துட்டு எவ்வளவு பெரிய விஷயம், அது வந்து நார்மலானதெல்லாம் கிடையாது.
ஓகே
நம்ம எல்லா மைண்ட் செட், கண்ணு மூக்கு வாய் எல்லாம் இருந்தாதான் சமையலுக்கு ஒரு உயிர் கொடுத்த மாதிரி அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ஓகே. எனக்கு வந்து அந்த படத்துல என்ன பிடிச்சது அப்படின்னாக்கா, எப்பவுமே வந்து கிச்சன் வந்து லேடிஸோடையதான். எப்படி அங்க கிச்சன்ல வந்து லேடிஸ் தான் இருப்பாங்க. ஆனா வந்து அதுல வந்து சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி எந்த ஒரு ஹோட்டல்லையும் வந்து செஃப்பா வந்து லேடிஸ் இருக்கவே மாட்டாங்க. அந்த பொறுப்பு வந்து ஃபுல்லாவே ஜென்ஸு கிட்ட தான் கொடுப்பாங்க. அதை உடைக்கிற மாதிரி இந்த படம் வந்திருக்குது. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து பெண்களுமே வந்து ஒரு பெரிய ஹோட்டலா இருந்தாலும் அதுல வந்து செஃப்பா வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கறத இந்த படத்து மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எங்க ஒரு சமையல் கட்டு ஒரு விசேஷத்துக்கு போனா கூட பாரு, சமையல்காரரு மாஸ்டர் இப்படிதான் இருப்பாங்களே தவிர லேடி வந்து எடுத்துக்கட்டி செய்யவே மாட்டாங்க. ஏன்னே தெரியல. நம்ம சமையல் கட்டுல நம்ம வீட்டுல செய்வோம், ஆனா ஒரு பெரிய லெவல்ல லேடிஸ் வந்து அதை எடுத்துக்கட்டி செய்ய முடியாது, செய்யறதும் கிடையாது. அப்படி இல்ல நம்மளும் செய்யலாம் அப்படிங்கறத இந்த படத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எனக்கு அது ஒரு இதா இருந்துச்சு, நம்மளால நாமளுமே அந்த மாதிரிலாம் செய்யலாம் அப்படிங்கறது. எப்படி வருஷா சூப்பரா?
அன்னைக்கு வாங்கிட்டு போன வாஷிங் மிஷினுக்கு இன்னைக்கு தாங்க கிஃப்ட் வாங்குறதுக்கே வந்திருக்கிறோம். அதனால இப்பதான் போயிருக்கிறாரு எங்க வீட்டுக்காரர் பில்லை தூக்கிட்டு கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு. என்ன கிஃப்ட் கொடுக்குறாங்க வசந்த் அண்ட் கோல அப்படின்னு சொல்லி பாத்தரலாம்.
காட்டுங்களேன், என்ன கொடுத்துருக்காங்க? டின்னர் செட்டு பிளாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க.
பிளாஸ்டிக் தட்டம்,
கண்ணாடி இல்லையா?
கண்ணாடிலாம் இல்லை, பிளாஸ்டிக்.
கண்ணாடி இல்லையா? பிளாஸ்டிக்கா? என்ன சொல்றீங்க?
வெயிட்டு கம்மியாகுது.
ஏய், கண்ணாடி இல்லையா, பிளாஸ்டிக்ங்கிறாரு.
அதுக்கப்புறம் நாங்கள் சேலத்துலேருந்து மேச்சேரி கிளம்பியாச்சு. நாங்கள் மேச்சேரி வர வழியில் சந்திரம்மா கடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டாஃபே இருக்குங்க. அந்த ஸ்டாஃபிங்கில் வந்து எம்பி ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து பரோட்டாக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கடைங்க. அங்கே பரோட்டா வந்து அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அங்கே போகும்போது அப்படியே பரோட்டா வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அங்கே போய் நாங்கள் பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். நீங்களுமே ஒரு முறை வந்தீங்கனாக்கா அந்த சந்திரம்மா கடைக்கிட்ட இருக்கிற பரோட்டா கடையில் பரோட்டா வந்து கட்டாயமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நான் வந்து கொத்து பரோட்டா வேணும்னு கேட்டதுனால ஒரு முட்டை 2 முட்டை போட்டு கொத்து பரோட்டாவும் வாங்கி கொடுத்தாரு எங்கள் வீட்டுக்காரரு. அதுக்கப்புறம் சாதா பரோட்டாவும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான், இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.